பழனி அருகே பாலசமுத்திரத்தில் தொன்னூற்று ஆறு ஏக்கர் இடத்தை வக்பு வாரியம் சொத்து என கூறி பத்திரப்பதிவு நிறுத்தம். பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு ஆதரவாக பாரதிய ஜனதா கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பழனி பாலசமுத்திரம் கிராமத்தில் சுமார் ஐயாயிரக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. பல நூறு ஆண்டுகளாக பரம்பரை பரம்பரையாக வசித்து வரும் வீடுகள், நிலங்களை வக்பு வாரியத்திற்கு சொந்தமானது என கூறி பத்திரப்பதிவு செய்ய முடியாமல் தடை செய்யப்பட்டுள்ளது. தொன்னூற்று ஆறு ஏக்கர் நிலத்தை வக்பு வாரியம் சொந்தமானது என பத்திரப்பதிவு துறைக்கு கடிதம் கொடுத்துள்ளதாக கூறி நிலத்தை வாங்கவோ விற்கவோ தடை செய்துள்ளனர். இதன் காரணமாக பாலசமுத்திரம் கிராமத்தில் வசித்து வருபவர்கள் பாதிப்படைந்துள்ளனர். இந்த நிலையில் எந்த ஆவணமும் இல்லாமல் வக்பு வாரியம் சொந்தம் கொண்டாடும் தொன்னூற்று ஆறு ஏக்கர் நிலத்தை பொதுமக்களுக்கு வழங்க வேண்டும் என கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சொந்த நிலத்தை அவசர தேவைக்கு, குழந்தைகளின் திருமணம் மற்றும் மருத்துவ செலவு போன்ற காரணங்களுக்கு கூட விற்க முடியாமல் சிரமப்படுவதாக பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் வேதனையுடன் தெரிவித்தனர்.
மாவட்ட தலைவர், பாரதிய ஜனதா கட்சி. இப்போ பாலசமுத்திரத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், இங்கே கன்னி பீவி தர்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தர்கா இருக்கு. அந்த தர்காவுக்கு முன்பிருந்த காலத்தில் பழனியாண்டி மணியக்காரர் அப்படிங்கிறவர் ஒரு பத்து சென்ட் இடம் இருக்கு, அஞ்சு சென்ட் இடம், அஞ்சு சென்ட் இடத்த அந்த தர்காவுக்காக கொடுக்குறாரு. தானமாக கொடுத்து ஏதோ அவங்க பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி வழிபாடு படுத்துறதுக்காக கொடுக்குறாரு. இந்த பழனியாண்டி மணியக்காரர் ஐந்து சென்ட் இடத்தை தான் அந்த தர்காவை கொடுக்குறாரு. ஆனால் இந்த தர்காவை வப்போர்டில் கொண்டு போய் ஜாயின் பண்றாங்க. இந்த இடத்தையும் வப்போர்டில் ஜாயின் பண்றாங்க. அதனுடைய சர்வே நம்பர் பாலசமுத்திரம் ஐம்பத்தி மூணு பார் ஒன்று, அதுக்கு உட்பட்டு தான் கொடுத்துருக்காங்க. ஆனா இத்தனை வருடமாக கிட்டத்தட்ட இந்த பாலசமுத்திரங்கிற ஊர் வந்து மிகவும் பழமையானது. இப்படி இந்த பழமையான ஒரு ஊர்ல மக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதிகள் அனைத்தும், இந்த பாலசமுத்திர பேரூராட்சிக்கு உட்பட்ட மக்கள் பக குடியிருக்கக்கூடிய பகுதிகள் அனைத்தும், அது இல்லாமல்.